முட்டத்துப்பட்டி கிராமத்தில் ஒன்றிய கவுன்சிலராக இருக்கேன் சுமதி கணேசன் என் பேர் இந்த கோயிலோடய மகிமை என்னென்னா சக்தி வழங்கக்கூடிய அம்மன்களாக வந்து மூணு தெய்வமும் உட்காந்துருக்காங்க குழந்தைகள் மாதிரியே வந்து உட்காந்து எங்கள் ஊரில் வந்து உருவெடுத்து எங்கள் உள்ளூர் மக்களை விட வெளியூர் மக்களுக்கு அதிக சக்தி வழங்கக்கூடிய தெய்வமாக இருக்குது அதே மாதிரி எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் வெற்றிகரமாக வந்து சக்தி வழங்கக்கூடிய தெய்வமாகவும் இருக்குது எது கேட்டாலும் கை கொடுக்குற தெய்வமாக எல்லா மக்களுக்கும் அதே மாதிரி உள்ளூர் மக்கள் இருந்தாலும் சரி வெளியூர் மக்களுக்கு இருந்தாலும் சரி அதே சக்தி வளம் தெய்வம் இருக்குது சாமி வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருக்குது எனக்கு மெயின் பக்கவளமா இருக்குது முதல்ல வந்து இந்த காளித்தாயை தான் நான் வெளியவே கிளம்பி போவேன் என்னுடைய அரசியல் வாழ்க்கைய சரித்திரத்தில் அரசியலுக்கு இந்த தெய்வம் ரொம்ப முக்கிய பக்க இருக்குது என்னை மாதிரி வந்து ஒரு கணவனை இழந்த பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணா இருக்கிறது இந்த காளி மாறி பகவதி அம்மன் நான் வந்து இந்த ஊர் நாட்டாமை கோர் ஆசிரியருடைய மூத்த பொண்ணு நான் வந்து என் பேர் வந்து கோமதி நான் வந்து ஒரு ஆசிரியராக வே வேலை செஞ்சுட்டு வரேன் அதாவது வந்து என்ன அப்படின்னா இந்த சாமி வந்து நம்ம நினைச்சிட்டாவே அது எல்லா பேத்து மேலேயுமே இறங்கிடும் அந்த மாதிரி ஒரு சக்தி உள்ளது அது வந்து நம்ம யார் எங்கே நினச்சாலுமே வந்து இந்த சாமியோட பேரை சொன்னாவே நம்ம தன்னை போல வந்து ஒரு நம்ம மனசுக்குள்ளையே வந்து ஒரு நம்மள்ட பேசுறது மாதிரியே இருக்கும் நம்ம அதாவது வந்து இதை நினச்சி இதனுடைய சக்தி வந்து சொல்லவே வேண்டியதே இல்லை அவ்வளோ ஒரு இது ஆனால் இது வரைக்கும் வந்து வெளியில் தெரியாமல் இருந்திருக்கு இந்த இந்த டிவி மூலிமா வந்து இதனுடைய சக்தி வந்து ரொம்ப வெளியே வரணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஊர் மக்களுடைய ஆசை அதாவது வந்து குழந்தை இல்லாதவங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து ஒரு முழு ஒத்துழைப்பு கொடுக்குது அந்த சாமி வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து என்ன வேண்டாலும் நம்ம எந்த ஒரு காரியத்தை எடுத்து வச்சாலும் கண்டிப்பா நடக்குது அதே போல இந்த ஊர் நோம்பு அப்பா பார்த்தா காணிக்கையாக இருக்கட்டும் அதுக்குரிய நகை ஆடம்பரம் எல்லாமே வந்து ஃப்ரீயாக செய்கிற அளவுக்கு வந்து சக்தி இருக்குது நான் நீ அதாவது ஒரு அந்த சாமிக்கு வந்து ஒரு புடவை எடுக்கணும் அப்படின்னா கூட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே புக் பண்ணாதான் நமக்கு வரும் அந்த லிஸ்ட்டில் அந்த மாதிரி சக்தி இருக்குது ஒரு சாமிக்கு வந்து ஒரு புடவை எடுக்கிறதுக்கு கூட நம்ம வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி புக் பண்ணி வச்சுருக்கணும் அப்போதான் வந்து நம்ம வருஷம் வர்றப்போ வந்து அதுக்கு புடவை எடுக்க முடியும் அந்த அளவுக்கு வந்து அதனுடைய சக்தி வந்து விளங்குது அப்புறம் நம்ம எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும் எது எல்லாத்துக்குமே இது திண்ணீர் வச்சு நம்ம நின்னாவே போதும் அதே போல் நம்ம ஒரு நல்லதுக்கு போனாலும் சரி கெட்டதுக்கு போகிறேன் அதான் நான் போகிறேன் என் பின்னா என் முன்னாடி வந்தாலும் சரி என் பின்னாடி வந்தாலும் நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னாவே அது எல்லாத்துலேயுமே இருக்குது எங்க எங்கள் ஊருன்னு எடுத்துகிட்டாவே நிறைய பிரச்சனை ஓடுது எல்லாமே பண்ணுது ஆனால் இது வரைக்கும் எங்கள் ஊரில் வந்து பிரச்சனைன்றது வந்து யாருக்கும் வந்து எந்த பாதிப்புமே இல்லை ஆனால் பண்ணுனாங்க ஆனால் பாதிப்பு எதுவுமே இல்லை அந்தளவுக்கு அதனுடைய சக்தி வந்து இருந்துக்கிட்டு காப்பாற்றிக்கிட்டு இருக்குது எனக்கு இன்னும் ரொம்ப பரவணும் இதனுடைய சக்தி வந்து இன்னும் வந்து தெரியாத ஊர்களெலாம் இருக்காங்க இப்போ நம்ம ஆளுகள்லாம் வந்து நிறையா ஊரில் இருக்காங்க இதனுடைய சக்தி வந்து தெரியாமல் இருக்கலாம் இன்னும் நம்மளுடைய சமுதாயம் எல்லாருமே வந்து இதனுடைய தெய்வத்தை வந்து கையெடுத்து இதனுடைய அருளை வந்து மேலும் மேலும் வந்து விரிவு பண்ணணும் அப்படின்றதே எங்களுடைய ஆசை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் அதாவது வந்து அருள் வகையக்கூடிய இந்த தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வரங்கள் கேட்டு வந்தாலும் வந்து அது நிறைவேற்றி கொடுக்கறதா வந்து சொல்லப்படுது இந்த கோவிலில் அனைத்து மாவட்டங்களிலிருந்துமே வந்து இந்த தெய்வத்தை வந்து வழிபட்டு வந்துகிட்டு இருக்காங்க ஆமாம் அதனால் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருக்குது அப்படின்னா வந்து இந்த தெய்வத்துக்கிட்ட அதாவது திண்டுக்கல்லேருந்து கரெக்டாக ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தான் வரும் இந்த முத்திரம் அதுவும் பைப்பாஸ் மேலேயே இருக்குது நம்ம அலை கூட அவசியம் இல்லை அந்த இந்த தெய்வத்துக்கிட்ட வந்து எனக்கு இந்த கோரிக்கை வந்து நிறையத்து கொடு நான் உனக்கு வந்து காணிக்க நான் செய்கிறேன் அப்படின்னு செஞ்சீங்கன்னா ஒரு வருடம் நீங்கள் அடுத்த திருவிழாவுக்கு வர்றதுக்குள்ள உங்களோட அந்த குறையை இந்த தெய்வம் வந்து பூர்த்தி பண்ணிடும் நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து போனீங்கன்னா உங்களோட லைஃப்பும் சந்தோஷமாக இருக்குன்றதை இதன் முவிந்திர மீடியா வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம் நன்றி அருள்மிகு காளியம்மன் அம்மன் மாரியம்மன் கோயில் சிறப்பு என்ன அப்படின்னா இந்த முத்தனமுட்டி ஊரில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம் அது எங்கள் அப்பா பிறந்த ஊர் இந்த ஊர் தான் வேலுச்சாமி அவருடைய பேர் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி மதுரைக்கு போயிட்டோம் அங்கே வந்து எங்களுடைய அண்ணனோட மனைவிக்கு குழந்தை பாக்கி இல்லாமல் இருந்துச்சு அவங்க என்னென்னமோ கோயிலுக்கு போய் பார்த்துட்டாங்க கடைசியாக வாய்ப்பாக எங்கள் அப்பா இந்த திருவிழாவை பற்றி எடுத்து சொன்னார் எடுத்து சொல்லவுமே அவங்க ரொம்ப ஆர்வமாகி இந்த திருவிழா டயத்தில் வந்து அவங்க மாவிளக்கு போட்டாங்க மாவிளக்கு போட்டு வீட்டுக்கு போனால் அங்கிட்டு ஒரு நாலாவது நாளில் அவங்க கர்ப்பம் தெரிச்சிட்டாங்க இன்றைக்கி குழந்தை குட்டியோட நேற்று நிறவும் வந்து பூஜை பண்ணிட்டு தான் போயிருக்காங்க உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி இந்த திருவிழா டயத்தில் வந்துட்டு போயிருவாங்க அவங்களுக்கு யாரும் சொல்ல வேண்டியதில்லை அவங்களாவே கொண்டு வந்து அந்த தெய்வம் இங்கே சேர்த்துரும் இது மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயில் இந்த சிறப்பு எல்லாருக்கும் சென்றடையணும் எல்லோரும் வந்து வழிபடணும் மல்லரினம கொஞ்ச வரலாற்றை தனக்கு விட்டு வாழ்வதே நட பாண்டியரும் நாமதானடா சேட்டில் உழுது சோத்து பஞ்ச தீர்த்த வங்கடா பாலை என்று சங்க இலக்கியத்தில் ஐந்து வகை இளங்களும் உண்டு மருதம் மெய்தல் பாலை என்று சங்க இலக்கியத்தில் ஐந்து வகை இளங்களும் உண்டு மருத நிலத்தை ஆட்சி செய்த மல்லர் மருத நிலத்தை ஆட்சி செய்த மல்லர் மனிதனின் மல்லன் தானடா சேல சோழ பாண்டிய ரூ நாமதானடா சேட்டில் உழுது சோத்து பந்த தீத்தவங்கடா சேர

the beat கால போதுண்ட அடிமை தலகை விலக்கி அரசியலில் மல்லன் சக்தி என்னவென்று அரசியலில் மல்லன் சக்தி என்ன வென்று இந்த சேர சோழ பாண்டியரும் நாமதானடா சேட்டில் உழுது சோத்து பஞ்ச தீத்தவங்கடா சேர சோழ பாண்டியரும் நாமதானடா சேட்டில் உழுது சோத்து பந்த தீத்த மல்லா வெள்ளி மக்கள் என்று சொல்லும் நடந்தோழ பாண்டியரோ நாம சேற்றில் உழுது சோத்து பஞ்சதி தவங்கடா சேரதோழ சேற்றில் உழுது சோத்து பஞ்சதி தவங்கடா பாண்டி பருத்திக் கோட்ட பூமியிலே மல்லர் மல்லத்தையும் வாழும் மண்ணிலே பெருமை என்ன கே மழைய சதரவை உலக தீயோக்கார் வீர குடும்ப தாங்கி தொட்டதான

உழவுடனும் ஊட்டிண்டா உயர்வு தாழ்வு இல்லாத சமத்துவத்தை குறித்து மதுவும் போதக்க எதிர்த்து குரல் கொடுத்து வந்த குழம் எங்க குழந்தாண்டா வாகை சுடு வீரவும் சென்றாண்டா நம்ம சன கை கோலை பொட்டாளம் உங்களுக்கு சென்றேன் கொண்டாட்ட கொடுப்ப பிரயோகம் ஓடுறமா வரமா பாத்துடவமா இந்த இடம் முடியாது கால்